வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் 3, நீர்த்தார் பெருமை. kural 22। துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. விளக்கம்: பற்றுக்களை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. Explanation in English. To describe the measure of the greatness of those who have forsaken the twofold desires is like counting the dead. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு அழகான கிராமத்துல வயதான ஒரு துறவி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர் அந்த ஊர்ல வரும் பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கு நல்ல வழிகளை சொல்லுவாரு. அவரோட கருத்துக்களை கேட்க கூட்டம் எப்பொழுதும் கூடிக்கொண்டே இருக்கும். ஏன்னா அவரோட ஆலோசனை அந்த அளவுக்கு தெளிவாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். கல்வியில சிறந்தவர் முதல் கல்வி கற்காத பாமரர் வரையிலும் பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட அவரோட ஆலோசனை கேட்க அனுதினமும் வந்துட்டு இருந்தாங்க. அவர் அந்த ஊருக்கு வந்து 10 வருடம் இருக்கும். அந்த ஊர் மக்கள் அவருக்கு எந்த ஒரு குறையுமே வச்சதில்ல. ஆனா துறவி மனசுல ஒரு வருத்தம் இருந்துச்சு. அது என்னன்னா, ஊர் மக்கள் தன்னை வந்து சந்திப்பதையும் கருத்துக்களை கேட்பதையும் அவர் விரும்பினாலும் மக்கள் அவங்களோட பிரச்சனைகளை சொல்லி அவர்கிட்ட அடிக்கடி புலம்புறது கொஞ்சம் அவருக்கு வேதனையா இருந்துச்சு. துறவி அவரது வயதுக்கு ஏற்ப சாமர்த்தியசாலி. எப்படியாவது மக்கள் தாங்கள் செய்யற தவற உணரணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு அடுத்த நாள் ஊர் மக்கள் அனைவரையும் தன்னை வந்து சந்திக்குமாறு ஒரு செய்தியை அனுப்புனாரு. அடுத்த நாள் அவரோட வார்த்தைக்கு இணங்க அனைத்து மக்களும் அவர் ஆசிரமத்தோட வாசலுக்கு வந்து நின்னாங்க. துறவி மக்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிட்டு ஒரு ஜோக் சொன்னாரு. அந்த ஜோக்கை கேட்டு மொத்த கூட்டமும் பயங்கரமா சிரிச்சிட்டாங்க. 2 நிமிடத்துக்கு அப்புறமா துறவி மீண்டும் அதே ஜோக்க சொன்னாரு. கூட்டத்தோட சிரிப்பு பாதியா குறைஞ்சிச்சு. அதோட நிற்கல, அவர் மீண்டும் அதே ஜோக்க சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆனா மக்கள் முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வயசாயிடுச்சு இவருக்கு, அவருக்கு ஏதோ ஆகிவிட்டது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சாங்க. உடனே துறவி பேச ஆரம்பித்தார். மக்களே, ரசிக்கும் நகைச்சுவையவே மீண்டும் மீண்டும் கூற முகம் சுளிக்கும் நாம் பிரச்சனைகளைக் கண்டு மீண்டும் மீண்டும் எண்ணி வருந்துவது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவரு உள்ள அமைதியா போயிட்டாரு. மக்களும் அவங்க செய்யற தவற புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்களேன், துறவி எந்த அளவுக்கு யாரோட மனசையும் காயப்படுத்தாம ஒரு நல்ல சிந்தனைய மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆமாங்க, பிறந்து இறந்தவர்களை நம்மளால கணக்கிட முடியாது. அந்த அளவுக்கு துறவிகளோட நற்சிந்தனைகளும் நல்லாற்றலும் அவங்களோட பெருமையும் உயர்வா இருக்கும். இந்த கருத்தை தான் நம்ம வள்ளுவரும் இந்த குறள் நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.